அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண வாழ்வை மிகவும் பாதிக்கும் ராகு கேதுக்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் படி ராகு கேதுக்களை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட நம்ம தெளிவா பார்ப்போம். சரி, அதாவது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு இரவு எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு தருமபுரியில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்னம், ரெண்டுல கேது, ஆறுல சூரியன் சுக்கிரன், ஏழுல புதன் செவ்வாய் சந்திரன், எட்டுல ராகு, ஒன்பதுல குரு, பன்னெண்டுல சனி. இதான் ஒரு ஜாதகம். அதாவது இவங்க வந்து நம்மகிட்ட எதுக்கு வந்திருந்தாங்கன்னா, திருமண வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்திருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு திருமணம் பத்தி யோசிக்காதீங்க, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க போறது கிடையாது அப்படின்னு சொன்னேன். அவங்க இல்லை இல்லை இது வந்து ராகு கேது உள்ள ஜாதகம், ராகுக்குள்ள ஜாதகத்தை நினைச்சா அது தோஷம் சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னாங்க. இவருக்கு எந்த ராகு கேதுக்குள்ள தோஷமுள்ள ஜாதகத்தை இணைஞ்சாலும் இவருக்கு ஆஹ் இவர் கூட மனைவி இருக்க போறது கிடையாது, அதே மாதிரி இவரு மனைவி வச்சு வாழ போறது கிடையாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க இல்லை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சில நம்ம பாரம்பரிய ஜோதி விதிகளை பற்றி எடுத்து சொன்னேன், இது மாதிரி இந்த கன்சல்ட் சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சரிங்களா? சரி, ஏன் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதாவது ஒரு ஜாதகத்துல திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், அதே மாதிரி களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், இவங்க வந்து நம்ம கையில் எடுத்தாலே கண்டிப்பாக நம்ம தெளிவாக நம்ம அவங்க திருமண வாழ்க்கையை பற்றி முடிவு பண்ணிடலாம். சரி, இப்போ இவர் ஜாதகத்துல பாருங்க, இரண்டாம் இடம் இரண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கேது உட்காந்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இரண்டாம் இடம் மிகவும் பலம் இழக்குது. அதே மாதிரி இரண்டாம் இட அதிபதியான செவ்வாய் லக்னத்துக்கு ஏழுல உட்காந்து எட்டாவது பார்வையா இரண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அதாவது ஒரு ஒரு பாவத்தை சனி செவ்வாய் சேர்ந்து பார்த்தோம்னா அந்த பாவத்தை மிகவும் பலம் இழக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. சரிங்களா? அதே மாதிரி இந்த இரண்டாம் இடம் மிகவும் பலம் இழந்துருச்சு. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழுல புதன் ஆட்சி ஆகிறது சிறப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் புதன் வந்து பாதக அதிபதி. ஆனால் தனுசுக்கும் மீனத்துக்கும் பாதக அதிபதி அந்த அளவுக்கு வேலை செய்யறதில்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு முப்பது பர்சன்ட் வேலையை கண்டிப்பாக செய்வார். சரிங்களா? சரி, இப்ப புதன் ஆட்சி ஆகிறது சிறப்பு தான். ஏழாம் அதிபதி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாரகாதிபதி அவர் தான். சரிங்களா? மாரகர் ஆஹ் பாதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஆட்சியாளர் சிறப்பு இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கூட இந்த புதனுக்கு பகைக்கிறோம். அதாவது லக்னத்துக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் தான். ஏன்னா ரெண்டுக்கும் ஒன்பது பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிற இணையது சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணையிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, புதனுக்கு ஆகாது. புதனு புதனுக்கு செவ்வாய்க்கு பகைக்கிறோம், அது ஆகும் சரியில்லை அப்படிங்கிற. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பிரபல மாரக அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டும் ஏழாம் அதிபதியும் இணைஞ்சு அந்த தசாபதிகள் அவருக்கு மாரகத்துக்குண்டான பிரச்சனை கொடுக்கும். மாரகத்துண்டான பிரச்சனை இல்லைன்னா மாரகத்துண்டான செலவு எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும் விதி. அதே மாதிரி இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைஞ்சு அது மார சந்தை இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல ராகு இருக்காரு. அதுவும் எட்டாம் இடம் அதிபதி சுக்கிரன் லக்னத்துக்கு ஆறுல மறைஞ்சு சூரியன் அஸ்தமனம் அடைஞ்சு சனியோட பார்வை வாங்குறாங்க. அப்ப எட்டாம் இடமும் அவருக்கு சிறப்பு இல்லை. சரி, அதுக்கடுத்து பன்னிரெண்டாம் இடம். பன்னெண்டுல சனி இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை சூரிய சனிக்கு பகை கிரகம்னா சனி சாரி சூரியன் வந்து ஏழாம் முறையை பார்க்கறது சிறப்பு இல்லை. அப்ப பன்னெண்டாம் இடமும் பலம் இழந்துருச்சு. அதுக்கடுத்து கலத்த காரகன் சுக்கிரன் அவர் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறுல மறைஞ்சு சூரியனோட இணைஞ்சு அஸ்தமனம் அடைஞ்சு அதே சனி பார்வை வாங்குறாங்க. அப்ப சுக்கிரனும் மிகவும் பலம் இழந்துட்டாங்க. சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, ராகு கேது இருக்கு, ராகு கேது ஜாதகத்தை போய் இணைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த இது பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா இவருக்கு இந்த ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் எல்லாம் பலம் இழந்துச்சு. அது இல்லாமல் எட்டாம் இடம் பாருங்க, லக்னத்துக்கு ஆறுல மறைஞ்சு ஒரு எட்டாம் இடம் மிகவும் பலம் இழந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாரக அதிபதி, அதாவது ராகு திசையில கரெக்டா செவ்வாய் புத்தியில இவருக்கு மாரக சார்ந்த லைனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஆனா மாரகனா ஏன்னா குரு ஒன்பதாம் முறை லக்னத்தை பார்க்குற அதே விஷயம் இருந்தாலும் அதை கொஞ்சம் சரி வராது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இது மாதிரி ஜாதகத்தை பத்து பொருத்தம் பார்த்து, அதே மாதிரி பார்த்தா ராகு கேதுக்குள்ள ராகு இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தயவு செஞ்சு இணைக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக பார்த்து பொருத்தம் பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு மிக தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன் மறுபடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். சரிங்களா? உங்களுடைய ஜோதிட சம்பந்தமா, அதாவது இந்த பதிவு மூலியமா, இந்த நான் கொடுக்குற பதிவு மூலியமா இந்த ஜாதகத்தை ஏதாவது நான் கொடுக்குற விளக்கத்துல சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.